துலாம் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் ராசி ஏழுக்குடையன். இன்னைக்கு ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கா, எனக்கு திருமணம் எப்போ நடக்கும், என்னுடைய பார்ட்னர்ஷிப் எப்படி இருப்பாங்க, நான் நல்ல விதமாக ஒரு தனிச்சு செயல்பாடு என்னால் நடத்த முடியுமா, இப்படி எல்லா கேள்விகளுமே வந்து துலா ராசிக்கு உண்டு. சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர்த்தி வைக்கும். இப்போ துலாம் ராசியில வந்து சுவாதி நட்சத்திரங்கள் தேன் கூடுன்னு சொல்லுவாங்க. எங்கெங்கேயோ இருந்து மகரந்தத்தில் இருக்கக்கூடிய தேனையெல்லாம் எடுத்துட்டு வந்து அது தன்னோட வீட்டுக்குள்ள சேர்த்தி வச்சு அது யார் அனுபவிக்கிறாங்கன்னா மற்றவர்கள் தான் அனுபவிப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னா ஒரு சேமிப்பு வேணும் அப்படின்னா அந்த ராசிக்கு வந்து அது சிறப்பான ஒரு அம்சம். இந்த சேமிப்பு இவங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். இப்போ வந்து இதுக்கு இது, இந்த இந்த சப்ஜெக்டுக்கு இது, இப்படி தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வச்சு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டளை இடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பா அந்த துலா ராசிக்கு தான் இருக்கு. அப்ப அவங்களுடைய ஆளுமை திறன் வந்து பிரமிப்பா இருக்கும். பாரு எல்லாருமே அவங்களுக்காக வந்து நம்ம எவ்வளோ செயல்படுறாங்க அப்படின்னு. அப்போ அந்த ராசிக்குடைய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா இந்த சித்திரை மாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அது ஏழாவது, சித்திரையிலேருந்து ஏழாவது மாசம் இந்த துலா ராசியில விழுகும். அந்த மாசத்துல வந்து சூரிய பகவான் நீசம் ஆயிடுவாரு. அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சூரியனை ரொம்ப ரொம்ப வழிபடணும். சூரியனார் கோயிலுக்கு கண்டிப்பா அவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்க போகணும். அவங்களுக்கு அடிக்கடி தலைவலிக்கும். ஏன் அப்படின்னா அங்க சூரியன் நீசமாகிறாரு. அந்த இடத்துக்குடைய அமைப்பு வயிறு கெட்டு போகும்போது அவங்களுக்கு தலைவலி ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். அப்போ அடிக்கடி தலைவலிகள் வந்துச்சுன்னா அவங்க பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயமா அவங்களே காப்பாற்றிக்குவாங்க. அப்போ இந்த மாசத்துல நீங்க எடுத்த காரியங்கள் நிறைவேறும். என்ன அப்படின்னா எதெல்லாம் இப்போ நம்ம முடிச்சிருப்போம், ஒரு காரியம் முடிச்சிருப்போம், அந்த காரியம் ஃபினிஷிங் ஆகாமல் இருக்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு என்ன முடிக்கணுமோ அதை நீங்கள் செயல்பட நீங்கள் செஞ்சிருவீங்க. உங்களுடைய உறவுகள், மகன் மகள், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நட்பு ரீதியான உறவுகள் எல்லாமே பலப்படும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களையும் நல்வழிப்படுத்துவீங்க. இதுதான் உங்களுடைய சிறப்பான ஒரு அம்சம். அப்போ இந்த மாசத்துல எல்லா சிறப்புகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். அடுத்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்த புதுப்பிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கடையாக இருக்கட்டும், உங்களுடைய தொழிலாகட்டும், நீங்கள் உட்காரக்கூடிய ஒரு இடம் எதுவாக இருந்தாலும் ஒரு வித்தியாசப்படுத்துகிற மாதிரி, இன்னும் நான் வந்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி உங்களுடைய விஷயங்கள் மேலோங்கி இருக்கும். சரி, நீங்கள் ஒரு படிப்பை பாதியில் விட்டுருப்பீங்க. இப்போ வந்து நான் இந்த விஷயத்த தொழில் கல்வியாக போயிட்டேன், என்னோட படிப்பை நான் பாதியில் விட்டுட்டேன் அப்படின்னா அதையே வந்து இந்த மாசத்துல இருந்து நான் சித்திரை முதல் நாள்ல இருந்து என்ன பண்ணுவேன்னா நான் இதை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை உங்களுக்குள்ளேயே நீங்க எடுத்துக்குவீங்க. கண்டிப்பா அந்த சிறப்பெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. நீங்க கண்டிப்பா சித்திரகுப்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு ஒண்ணு. ஏன்னா நீங்க எது சொன்னாலுமே பலிக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு திறனும் உங்ககிட்ட இருக்கு. அப்போ உங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆடம்பரம் அப்படிங்கிறது மற்றவர்களை அழிக்காத ஆடம்பரங்கள், மற்றவர்களை வேதனைப்படுத்தாத ஆடம்பரங்கள், மற்றவர்கள்கிட்ட இருந்து நீங்க எதையும் பறிச்சுக்காத ஆடம்பரங்கள் நீங்க கண்டிப்பா இருக்கும். அதனால எந்த விதத்திலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. சில கர்மாக்களை நீங்களே நிவர்த்தி பண்ணிக்கணும். அன்னதானம் மூலியமாக, மற்றவர்களுக்கு ஏதாவது படிப்பு செலவுக்கு கொடுக்கறது மூலியமா உங்க கர்மாக்களை இந்த மாசத்துல இருந்து தொடங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க வாழை சக்கரம் அப்படின்னு ஒரு எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்தை வாங்கி நீங்க உங்களுடைய பூஜை அறையில வச்சு வழிபடும் போது உங்களுக்கு சிறப்புகள் அதிகம் இருக்கும். நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம், நீங்க காளி உபாசகரா இருந்தால் மென்மேலும் அதை பலப்படுத்திக்கோங்க. இல்ல காளி தேவி கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது உங்களுடைய வலிமையும் உங்களுடைய திறமையும் மேம்படுத்தி கொடுக்கும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் இதை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷம். சித்திரை மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தலாம். விருச்சிகம் அப்படின்னா 8ஆம் இடம், காலபுருஷத்துக்கு 8ஆம் இடம். இந்த மாசத்துல அவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி நேரடியா விழுகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கர்ப்பம் தரிக்காத பெண்கள், இப்போ எனக்கு குழந்தையே பிறக்காது, ரொம்ப வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம், நாங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் என்ன அப்படிங்கிறது இருக்குன்னா ஒரு பாப கணக்கை தீர்க்கக்கூடிய அமைப்பு அது கர்ப்பப்பை, புரியுதுங்களா? நம்ம 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம், அது போக அது கர்ப்பப்பை. அப்போ கர்ப்ப கிரகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒரு கடவுளும் உள்ளுக்குள்ள நம்ம யாரும் மனிதர்கள் உள்ள மனிதர்கள் நம்ம நார்மலா இருக்கிறவங்க போக முடியாது. அதுக்குன்னு நம்ம பூஜை புனஸ்காரம் நல்ல ஒரு ஆன்மீக அமைப்புல இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு பூஜை செய்யறதுக்கு அந்த இடத்துக்குள்ள போவாங்க. அப்ப அந்த இடமாக கருதப்படுவது தான் நம்ம கர்ப்பப்பையாக ஒரு பெண்களுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த நிர்ணயம் பண்ண இடத்துல யார் நீசமாகிறாரு அப்படின்னா சந்திர பகவான் நீசமாகிறாரு. ஏன் அந்த சந்திரன் அங்க நீசமாகிறாரு? அவர் அங்க நீசமானா மட்டும்தான் ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்க உண்டு. ஓகே, இப்ப அந்த விருச்சிக ராசியில யார் பிறந்தாலும் சரி அவர்களுடைய தாய்க்கு ரொம்ப பலமா இருப்பாங்க, தந்தைக்கு ரொம்ப பலமா இருப்பாங்க, உடன் பிறந்தவர்களுக்கு ரொம்ப பலமா இருப்பாங்க, மக்களுக்கும் மக்கள் சார்ந்து செய்யற தொழில்காரங்களுக்கும் நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த கிரக அந்த ராசிக்கு உண்டு.
ஓகே, இந்த சித்திரை மாசத்துல அந்த ராசிக்காரர்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயங்கள் அப்படின்னா, இப்போ இந்த 2 பேர் 3 பேராக பைக்கில் வந்து நீங்கள் ஒரு மலை பிரதேசம் போகிறீங்க, ஒரு நீர் சார்ந்த ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. அடுத்தது, நீங்கள் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் கையில் வச்சுக்கிட்டு போங்க, அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த சித்திரை மாசத்துல நீங்கள் ஏதாவது வண்டிக்கு, நான் சித்திரை தொடங்கிருச்சு, முதல் மாசத்துல போய் நான் வண்டிக்கு புக் பண்ணுறேன், நான் இந்த இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன் வண்டி எடுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாசத்தை தவிர்த்து நீங்கள் எடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அது வந்து செட் ஆகாது, இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் அது செட் ஆகாமல் போகும். இப்போ நீங்கள் நீங்கள் எந்த ராசியில இருக்கீங்களோ, எந்த நட்சத்திரத்துல இருக்கீங்களோ, அந்த அடுத்த நட்சத்திரம் என்னன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்துல நீங்க என்ன காரியங்கள் வேணாலும் நீங்க செஞ்சா உங்களுக்கு அற்புத ஒரு பலன் கொடுக்கும். அதே உங்க ராசி விருச்சிகம் அப்படின்னா நீங்க தனுசு ராசி அப்படி இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்க எந்த விஷயத்த நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டாலும் உங்களை விட்டு அது வெளியில போகாது, அந்த விஷயங்கள் வெளியில போகாது. உங்களுக்கு நல்ல ஒரு பலமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த சித்திரை மாசத்துல எல்லா ராசிக்காரரும் சித்திரகுப்தனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க தனிச்ச சனி பகவான் எங்க இருக்காரு புரியுதுங்களா? இந்த விருச்சிக ராசிக்காரங்க தனிச்ச சனி பகவான் திருச்சி சைடுல நிறைய இருக்காங்க. அப்படி நீங்க ஒரு தடவை போயிட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்க செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். திடீர்னு உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்களோ அவங்களாம் நண்பர்களா மாறக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. தனுசு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில், இப்ப நம்ம தூக்கவே முடியாத வில் எடுத்து என்ன பண்றாரு கர்ணன் வந்து தூக்குறாரு. அந்த வில்லை வந்து கர்ணன் தூக்குறாரு, உடனே அது உடைஞ்சிருது. யாருமே தூக்க முடியாத ஒரு வில்லை கர்ணன் எடுக்கும்போது உடையுது அப்படின்னா அவருடைய பவர் அங்க என்ன, அதிகமான ஒரு பவர், அசைக்க முடியாத விஷயத்தை உடைக்கக்கூடிய ஒரு பவர் வந்து கர்ணனுக்கு உண்டு. அப்ப இந்த தனுசுல இருக்கிறவங்க என்ன அப்படின்னா, யாருமே உங்களை எதுவுமே சொல்ல வேண்டாம், நீங்களே வளர்ந்துருவீங்க. உங்களுடைய வளர்ப்பு, உங்களுடைய திறமை மற்றவர்களை பார்த்து இருக்கவே இருக்காது. உங்களுடைய அமைப்பு பார்த்து தான் மற்றவர்கள் வளருவாங்களே ஒழிய மற்றவங்களை பார்த்து உங்களுக்கு எந்த விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க தேவையே கிடையாது. அப்ப இந்த ராசிக்காரர்கள் இந்த மாசத்துல என்னெல்லாம் பண்ணலாம் நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த புது விஷயத்தையும் நீங்க ஏற்படுத்தலாம். இதுல வந்து ஏஜ் கேட்டகரி இருக்கு. இப்போ இதுல வந்து ஒரு 60 வயசு ஒருத்தர் இருக்காங்க, என் மகளுக்கு வந்து திருமணத்துக்கு நான் ஒரு வரன் பார்த்துருக்கேன், அது பார்க்கலாமா வேண்டாமா, இந்த வருஷம் நான் அதை ஆரம்பிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, முதலீடு போட்டு ஒரு விஷயத்தை நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. அடுத்தது உங்களுடைய உறவு முறைகளுக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்கும். அங்க யார் இருக்கா, இப்போ ஒரு மகன் இருந்தாருன்னா அவர் வந்து தன்னுடைய தந்தையை மதிக்கணும், அந்த தந்தை அவருடைய தந்தையை மதிக்கணும். இதுதான் உங்களுடைய வழிமுறையில நீங்க நல்ல விஷயமா கொண்டு போகிறது. இப்போ இந்த சித்திரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய 3 தலைமுறையுடைய பேரை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். 3 தலைமுறையில யார் யார் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அதன்படி என்னுடைய வாழ்க்கை வந்து நல்ல விதமா போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சுக்கோங்க. இதுவே உங்களுடைய நல்ல விஷயம். நீங்க எந்த காலத்தை கொண்டும் குலதெய்வத்தை வந்து கைவிடாதீங்க, குலதெய்வத்தை வணங்காம இருக்காதீங்க. இது இந்த மாசத்துல நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு பண்ணுங்க. சரி, எனக்கு குலதெய்வம் தெரியல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து உங்களுடைய மூதாதையர்கள் கண்டிப்பா அதுக்கு தான் சொன்னது, உங்களுடைய 3 தலைமுறையில இருக்கக்கூடிய பெயர்கள் அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரிவிச்சு அந்த வாழ்ந்த ஊர்ல தான் உங்க குலதெய்வம் இருக்கும். அது எப்படியாவது நீங்க கண்டுபிடிங்க. இல்லை ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் குலதெய்வம் ஆனா பெண்ணா, எந்த ஊர்ல இருக்கக்கூடிய அம்சம் இருக்கு, இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். இதுதான் அற்புதமான ஒரு காலமா நீங்க நினைக்கணும். ஏன்னா இந்த சித்திரை மாசத்துல சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதும் ஒரு விசேஷமா இருக்கு இல்லையா? இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த வருஷத்துக்குள்ளேயே ஆளுமையான அதிக வருடங்கள் கொண்ட பயிற்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த மாதத்துல 1-2 மாசத்திலேயே எல்லாமே நடக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலாபலனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நீங்க செய்யாதீங்க. தந்தையை ரொம்ப மதிக்கணும், தந்தையை நோகடிக்கவே கூடாது. இந்த ராசியில யார் பிறந்தாலும் தயவு செஞ்சு தந்தையை நோகடிச்சிங்கன்னா உங்களுக்கு கர்மாக்கள் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயமா இருக்கு. நீங்க வீட்டு வாசல்ல, இந்த ராசிக்காரங்க வீட்டு வாசல்ல 2 விளக்கு போடுறதுக்கு நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஊமத்தங்காய்னு ஒண்ணு இருக்கு, அதையும் நீங்க உங்க வீட்டுல வச்சு வழிபடுறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். மகர ராசி. இந்த மகர ராசி அப்படிங்கிறது என்னைக்கும் அது 10ஆம் அதிபதி ரொம்ப வலிமையான ஒரு கிரகம். இந்த வலிமையான ஒரு கிரகம் தான் 2 சொல் மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மதில் மேல் பூனையில இருக்கக்கூடியவங்களாம் இந்த மகர ராசிக்காரர்களா இருப்பாங்க. எப்படின்னா ஒன்று இப்படியே போகணும்னு நினைப்பாங்க, டக்குன்னு மாதிரி இன்னொன்று போகணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க எடுக்கிற முடிவு தான் கரெக்டான முடிவு. அதை 10 பேர்த்துக்கிட்ட கேட்டு அவங்க தான் ஒரு முடிவை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த 10 பேர்த்துடைய கோபத்தை தன் இவங்களே வாங்கிக்குவாங்க. ஓகேவா? அப்போ எடுக்கிற முடிவு சரிவர எடுக்கக்கூடிய ஒரு திறனை வளர்த்திக்கோங்க. அப்போ இந்த சித்திரை மாசத்துல நான் இதுதான் பண்ண போறேன், இதுதான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயத்த வழிவகுத்துக்கோங்க. எனக்கு எந்த விதமாகவும் நான் மாற மாட்டேன், இதுதான் எனக்கு சரியான ஒரு தீர்வு, சரியான ஒரு வழி அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நீங்க எப்பவுமே வந்து இந்த அதிகமாக ஒருத்தர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து எனக்கு வட்டிக்கு மேலே வட்டிக்குன்னு விடவே விடாதீங்க. இந்த ராசிக்காரங்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட் அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் பண்ணி அதனால ஒருத்தர் நொந்தா கூட உங்களுடைய கர்மா உங்களுக்கு தீரவே தீராது. இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் தான் நிறைய கர்ம வினையை வந்து அனுபவிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. அதனால இந்த ராசிக்காரர்கள் இதை செய்யவே கூடாது. அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஸ் தொழில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஃபினான்ஸ் தொழில நியாயமான விஷயம் பண்ணுங்க, தொழிலா பண்ணுங்க. நியாயம் இல்லாத விஷயம் அது போகுது அப்படின்னா நீங்க உடனே உங்களை மாத்திக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க பைரவ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானை என்னைக்குமே நீங்க வந்து மிஸ் பண்ணாம வழிபாடு செய்யுங்க. சனி பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஈஸ்வரன் கோயிலுக்கு போனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சனி பகவானுடைய அருள் கிடைச்சிரும், பைரவருடைய அருள் கிடைச்சிரும். அங்க போய் நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இந்த எலுமிச்சம்பழத்துல தீபம் ஏற்றுறது இதெல்லாமே வேண்டாம். இது நீங்க இப்படி பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைச்சிரும். அந்த மகரம் அப்படிங்கிறது வந்து மகரந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க செம்பருத்தி இருக்கு இல்லையா, செம்பருத்தி பூவை நீங்க எடுத்து முக்காவே பறிச்சுக்கோங்க. நைட்டு காலையில் அது விரிஞ்சிரும். அந்த விரியும் போது இருக்கக்கூடிய மலர்களை எடுத்து நீங்க பைரவருக்கு போட்டுவாங்க, உங்களுக்கு சூப்பர் பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த செம்பருத்திக்கு தான் தீய செயல்கள் யாராவது நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து அதை காத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மகரந்தத்துக்கு உண்டு. புரியுதுங்களா? அப்ப அந்த செம்பருத்தி பூவை நீங்க கையில எடுத்து நீங்க கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணும்போது உங்களுக்கு ஹார்ட் ரொம்ப பலமாகும். அந்த மலரை நீங்க ஒரு நாளைக்கு தினமும் 2 மலரை நீங்க சாப்பிட்டு வாங்க, வெறும் இதழ்கள் மட்டும், அதுவே உங்களுக்கு பலம் கொடுக்கும். ஒண்ணு இல்லைங்க, ஒரு சுடுதண்ணியில எடுத்து செம்பருத்தி நீங்க முக்கி எடுத்தா அந்த எல்லா சிகப்பும் அதுக்குள்ள வந்து போயிடும். அப்போ பிரிச்செடுக்கக்கூடிய தன்மையும் அந்த மலருக்கு உண்டு. அது மாதிரி ஒரு தெய்வ சக்தி மலர்கள் வந்து நம்ம நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்றோம். ஒவ்வொரு மூலிகையும் நம்மளுக்கு வந்து வேல்யூபிளான மூலிகைகள் தான். அதுபடி இந்த மகர ராசிக்கு இது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பூ. இதை வச்சு வழிபடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓகேவா? கும்ப ராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பு. அவங்க என்னைக்குமே கீழே இறங்க மாட்டாங்க. ஒரு மதிப்பு மரியாதை, தலைவர், தர்மகர்த்தா, இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்ல இருக்கிறவங்க எல்லாமே வந்து கும்பராசியில இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எங்க போனாலுமே மதிப்பு மரியாதை கூடிக்கிட்டே இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கும்பராசியில பிறந்தவங்க அவங்களுடைய திதி எது, அந்த திதி வச்சு அவங்க ஒரு விஷயத்த செய்யும் போது விதி மாறும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
எப்பவுமே திதிப்படி எல்லா காரியங்களும் நடத்திட்டு வந்தாவே என்ன அர்த்தம் அப்படின்னா, விதிகள் மாறக்கூடிய ஒரு தன்மை ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. எப்படி நம்ம வந்து ஓரை பார்த்தால் சோரம் போகுவது இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த விதி பார்த்து ஒரு விஷயம் செய்யும் போது இந்த திதி நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். திதி பார்த்து ஒரு விஷயம் செய்யும்போது விதிகள் மாறிடும். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே வந்து நம்ம பார்க்கறது ரொம்ப நல்லதா இருக்குது. அப்போ இந்த கும்பராசியில பிறந்தவங்களாம் நீங்க சில பேர்த்த பார்க்கும்போது இந்த திதியில தான்ப்பா இதை நான் செஞ்சேன், இந்த ஓரையில தான்ப்பா இதை செய்யணும், நிறைய நம்மளுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. இப்போ ஜோதிடர்களுக்கே இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க இந்த ஓரையில நான் இதை செய்யலாமா, இந்த திதியில நான் இதை செய்யலாமான்னு அவங்க மற்றவங்களுக்கு ஜோதிட அறிவை வந்து அவங்க செயல்பாடா புகுத்துவாங்க. அப்போ அவ்வளோ திறமை அவங்க கிட்ட இருக்கு. அவங்க நிறைய ஆன்மீகத்துல அவங்க இருப்பாங்க. கோயில் சார்ந்த பணிகளுக்கு தான் அவங்க நிறைய செலவுகள் செய்வாங்க. இது எல்லாமே அவங்களுடைய உள்ளுணர்வு சக்தி அதிகமா இருக்கக்கூடியதுனால ஒருத்தர் வராங்க நம்ம கிட்ட அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பா இவன் இதுக்காக தான் வந்திருக்கான், இதை தேடி தான் நம்ம கிட்ட வந்திருக்கான் அப்படின்னு உள்ளுணர்வு சக்தியா அவங்க நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க, இதை பண்ணாத, இதை பண்ணு, அது எல்லாமே நல்ல விஷயங்களா தான் இருக்கும். அதுபடி அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நடந்தாலே அவங்களுடைய வீட்டில் இருக்கவங்க எந்த குறை இல்லாமல் நடத்திக்குவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ராசிக்காரங்க இந்த சித்திரை மாசத்துல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நிறைய கோயில் குளங்களுக்கு போங்க. கும்பாபிஷேகம் எங்க நடக்குதோ அந்த தீர்த்தத்தை நீங்க வந்து தெளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கும்பாபிஷேகம் பழைய சிவனாலயமெல்லாம் இருக்கு இல்லையா, மெயின் சிவன், இந்த சிவன் ஆலயம் அந்த இடத்துக்குலாம் பழைய கோயில்களுக்கெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய சிறப்புகளை 4 பேர்த்துக்கு சொல்லிட்டு வாங்க. எப்பவுமே நம்ம ஒரு வரலாறு, இப்போ நம்ம வந்து புராணங்கள் படிக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை மற்றவர்களுக்கு சொல்லும் போதுதான் உங்களுக்கு பலமும் பலனும் கிடைக்குமே ஒழிய உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து எதிர்கொள்ள முடியாது. அப்படி இந்த கும்பராசியில இந்த சித்திரை மாசத்துல சில விஷயங்களை ஏற்படுத்திக்கோங்க. நான் ஒரு பழங்காலத்து கோயில்களுக்கெல்லாம் போறேன், அந்த விஷயம் அங்க என்ன நன்மைகள் இருக்கு, அதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதுல உங்க வாழ்க்கையில தெரிஞ்சுக்கும் போது நீங்க வாழ்க்கையில எங்க போகணும், எங்க ரீச் ஆகணும், எந்த இடத்துக்காக நம்ம முயற்சி பண்றோங்கிறதெல்லாம் ஈஸியா உங்களுக்கு வழிவகுத்து கொடுத்துரும். இந்த ஃபாலோவை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. செய்யக்கூடாத விஷயங்கள், மரங்களை வெட்டாதீங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த மாசத்துல வந்து வாழை மரத்தை நான் வந்து வேண்டான்னு டிஸ்போஸ் பண்ண போறேன் அப்படிலாம் பண்றத பண்ணாதீங்க. அது உங்களுக்கு இந்த மாசத்துல நல்லது இல்லை. இந்த மாசத்துல வரக்கூடிய கிரிவலம் சித்ரா பௌர்ணமிக்கு இதுக்கு இந்த கிரிவலத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போங்க. இல்லாட்டி அந்த கோயிலுக்கு போய் அந்த சிவபெருமானையும் அம்மையாரையும் கும்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு அற்புத பலன் கொடுக்கும். அந்த இடத்தின் காலடி மண் மிதிச்சாலே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளங்களும் சால்வ் ஆகி நல்லா நன்மைகள் எது எடுத்தாலும் நம்மளுக்கு தடங்கள் இல்லாத ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, உங்க வீட்டில் இந்த சித்திரை நாள் அன்னைக்கு நல்லா ஒரு 5 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. 5 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒன்றா எல்லா எலுமிச்சம்பழத்தையும் சாறாக்கி அந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜூஸை வந்து லைட்டாக உப்பு சர்க்கரை போட்டு அது ஒரு பெரிய பானமாக தயார் பண்ணிக்கோங்க. வெறும் 5 எலுமிச்சம்பழத்தில் உப்பு சர்க்கரை லைட்டாக போட்டு ஒரு பானமாக தயார் பண்ணி ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் அதை குடிச்சிட்டு வாங்க. எப்போது? பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட செல்கள் எல்லாம் வெளியேறி நல்ல செல்கள் உருவாகும். எதெல்லாம் ஆக்டிவ் ஆகாமல் இருக்கோ அதெல்லாமே ஆக்டிவேஷனில் இருக்கும். எப்படின்னா இப்போ நரம்பு சுருண்டிருக்கு, எனக்கு வந்து உடம்புல வந்து சோம்பல் இருக்குங்கிறதெல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் அந்த நாளுக்கு பிரபஞ்ச சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோயிலேருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வாங்க. அது உங்கள் வீட்டில் 9 நாள் வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அதை ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சக்தியெல்லாம் வந்து இந்த மாசத்துல தான் கிடைக்கும். ஏன்னா இந்த மாசத்தோட விசேஷமே தனி சிறப்பான ஒரு விசேஷம், புரியுதுங்களா? அப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் இதையெல்லாம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். தொழில் திறமையை மேம்படுத்தி கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு ஆகவே ஆகாது. நீங்கள் சொந்தமாகவே தொழில் செய்யுங்க, இல்லாட்டி வேலைக்கு போகிறதா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வேலையாட்கள் நிரந்தரமாக தங்குவாங்க. நட்பு வட்டாரத்தின் மூலியம் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு கௌரவம் என்றைக்குமே குறையவே குறையாது. இந்த மீன ராசி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கடைசி நட்சத்திரங்கள், கடைசி ராசி எல்லாமே அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்குது. எப்படின்னா அந்த புதனுக்கு வந்து ஒரு அங்கே புதன் வந்து நீசமாக வரலையா, அது வந்து ஒரு ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க, கரண்ட் சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த கரண்ட்டு தொழிலில் இருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ட்ஸ் கடையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக் கடையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல பலமாக இருக்கும். இப்போ நான் எலக்ட்ரிக் தொழில் வச்சுருக்கேன், அதுக்கு எனக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்குமா, இந்த மாதத்துலேருந்து எனக்கு நல்லா போகுமா, இல்லை இந்த மாதம் நான் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா எல்லாத்துக்குமே உகந்த மாதம் உகந்த நாளாக ஏற்பாடு இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணலாம். கடையில் வேலை செஞ்சாலும் அதற்கு மேல் வரக்கூடிய ஊதியம் உங்களுக்கு நல்லா இருக்கும், பேர் புகழ் கிடைக்கும், அதில் எந்த மாற்றங்களும் கிடையாது. ஓகே, மீடியாக்குள்ளே வராங்க ஒருத்தர் அப்படின்னா ஒரு வெளி வட்டம் வெளி உலகம் வராங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு தொழில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு கேமராமேன், நான் வந்து இந்த பெரிய லெவல் இதுக்குள்ளே வரணும், எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கணும்னா 100% வந்து இந்த மாதத்தில் தொடங்குங்க. ஏன்னா உங்களுடைய காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். சித்திரகுப்தன் வந்து உங்கள் கணக்கை வந்து சரியான முறையில் வருஷத்துக்கு ஒரு முறை அவருடைய திரு அருளால் என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தினால தான் நம்மளுக்கு வந்து பயிற்சிகள் மாறுது. சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி. ஏன் இந்த பயிற்சிகளுக்கெல்லாம் இவ்வளோ விசேஷம் கொடுக்குறாங்க அப்படின்னா, சித்திரகுப்தனின் அடிப்படையில் 11 மாசங்கள் அவர் நிர்ணயிக்கக்கூடிய அடிப்படையில தான் ஒவ்வொரு கிரகங்களும் நம்மளுக்கு நன்மை செய்யறதா நம்மளுக்கு வருது. அதன் அடிப்படையில தான் தசாவும் புத்தியும் நம்மளுக்கு இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, உன்னோட கட்டை நல்லா இருக்கு, தசை நல்லா இல்லை, புத்தி நல்லா இல்லை, இது மாறினா உனக்கு சூப்பரா இருக்கும். அடுத்தது என்ன சொல்றாங்க, உன் தசை நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு, கட்டம் சரியில்லை, இப்படி எல்லாமே சொல்றாங்க இல்லையா? அப்ப சித்திரகுப்தனுடைய வழிகாட்டின் படிதான் இந்த தசை மாறினா உனக்கு நல்ல யோகம், இந்த பயிற்சிகள் குரு பயிற்சி ராகு பயிற்சி மாறினா உனக்கு நல்லா இருப்பேன், இந்த அடுத்த வருஷம் நல்லா இருப்பேன், அடுத்த மாசம் நல்லா இருப்பேன்னு சொல்றது எல்லாமே சித்திரகுப்தனின் வழிகாட்டலின் படியே நல்லா நடக்குதே ஒழிய நம்மளுடைய கிரகங்களுடைய அமைப்பு வந்து அதன் வழிகாட்டல் படிதான். ஏன்னா எல்லாருமே வந்து பயிற்சிகள் எதுக்குன்னு தெரியாமையே நம்ம வந்து வாழ்க்கையில ரன் ஆயிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அப்போ 11 மாசம் வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம். என்ன சொல்றாங்க, 11 மாசத்துக்குள்ள முடி, ஒரு காது குத்துறோம் 11 மாசத்துக்குள்ள பண்ணிடு. இப்படி 11 அப்படிங்கிறது லாபம். இந்த லாபத்தை 1லேருந்து 11 மாசம் வரைக்கும் கடந்து வரும்போது நம்ம அதை அனுபவிக்கிறதா 12வது மாசத்தின் நம்மளோட இறுதியா முடியுது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மீன ராசிக்காரர்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தோரை யாரும் நீங்க அவமதிக்க கூடாது. அவங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை பண்ணி கொடுங்க. யாராவது வந்து முதியோர் இல்லங்களுக்கு உங்களுடைய முதியவர்களை நீங்க கொண்டு போய் விட்டுருந்தா கண்டிப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள பராமரிங்க. நீங்க செய்த அனைத்து பாபங்களுமே அப்படியே அழிஞ்சிடும். அந்த ஷீட்டவே கிழிச்சிருவாரு சித்தகுப்தன், புரியுதுங்களா? அந்த ஷீட் வந்து இருந்தா தானே உங்களுக்கு பாவம் இருக்கு, கர்மா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க முதியோர்களை நீங்க வச்சு பராமரிக்கும் போது நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப மீன ராசியில பிறந்தவங்க தான் நான் ட்ரஸ்ட் வச்சிருக்கேன், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முதியோர்களை வந்து பராமரிச்சுட்டு இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாம் இந்த ராசிக்கு உடைய ஒரு சிறப்பு. நீங்க நல்ல ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க, முன்னோர்களை வழிபடுங்க. எப்பவுமே முன்னோர்களுக்கு ஈமக்கிரியை பண்றதுக்கு தவறவே தவறாதீங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா இல்லாம போயிடும். ஓகேவா? இது இந்த மீன ராசிக்கு உடைய அமைப்பு.
நம்ம இந்த 12 ராசிக்கும் சித்திரை மாதம் எப்படி இருக்கு, இந்த சித்திரை மாதத்தின் சிறப்புகள் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுல நான் சித்திரகுப்தனை பத்தி நல்ல ஒரு விரிவான விளக்கம் சொல்லியிருக்கேன். இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம அவரை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்காக தான் இந்த மாசம், புரிஞ்சுதுங்களா? அடுத்தது வாழ்க்கையில நம்ம யாருக்கு பயப்படுறோம்? யம தர்மராஜாவுக்கு இல்லையா? இப்ப யம தர்மராஜாவுக்கு ஐயோ நம்மளுடைய முடிவு எப்பப்பா என்னப்பா எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில ஒவ்வொரும் பயப்படுவது சனி பகவானுக்கு அடுத்தபடியாக யம தர்மராஜா. அப்போ அவருடைய சிஷ்யரா அவருடைய ஒரு காவலனா இருக்கக்கூடியதான் சித்திரகுப்தன். அப்ப இவர் எப்படி உருவானாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்திரன் கிட்ட யம தர்மராஜா போய் கேட்கிறாரு, இந்திரராஜரே, எனக்கு இந்த கணக்கை பார்த்து பார்த்து பாவம், இந்த மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்கு, என்னால ஒருவனால் செயல்பட முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் முறையிடும் போது அவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அவருங்களும் இந்திரனும் யமதர்மராஜனும் ஈசன் கிட்ட போறாங்க, எங்களுக்கு இது ஒரு வழி பண்ணி கொடுங்கன்னு. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, காமதேனுவின் வயிற்றின் மூலியமாக ஒருவர் குழந்தைய பிறக்க வைக்கிறாரு. அந்த குழந்தைக்கு பேரு தான் சித்திரகுப்தன். அந்த சித்திரகுப்தனை வளர்த்துனது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திரனுடைய மனைவி. அவங்க தான் இந்திரா, அவங்களுடைய மனைவி தான் இந்த இந்திராணி தான் இந்த குழந்தைய வளர்த்துறாங்க. அப்போ இது ஒரு சர்க்கிள் என்னன்னு பார்த்தீங்களா, எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா காமதேனு. அதனாலதான் நம்ம காமதேனு பசுமாட்டிற்கு எல்லா ஒரு பூஜைகளும் கோ பூஜை, கோமாதா பூஜை, எந்த நல்ல காரியங்கள் எந்த கோயிலுக்கும் முதல்ல நிற்கக்கூடியது கோமாதா. அப்ப காமதேனு இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் இருக்கக்கூடிய அனைத்து ரிஷிமார்களும் எல்லாமே அந்த காமதேனுவோடைய உடம்புல அடங்கிருது. மகாலட்சுமி காமதேனுவின் பின்பக்கம் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனால காமதேனுவை தான் இன்னைக்கு குல தெய்வமாக, தெய்வமே எங்களுக்கு எது குல தெய்வம் தெரியலங்கிறவங்க கூட காமதேனுவை நீங்க வழிபடும் போது ரொம்ப ஒரு விசேஷம் நடக்கும். அவர் மயன் என்பவர், மயன் கீழோகத்துக்கு மேலோகத்துல பிறந்து கீழோகத்துக்கு வந்து நிறைய கோயில்களுடைய சிலைகளை அவர் வடிவமைச்சாரு. அவருடைய மகள்களான நீலாவதி, அவர்களுடைய மகன் நீலாவதி அப்படிங்கக்கூடிய ஒரு மகளையும் கர்ணாவதி அப்படிங்கக்கூடிய ஒரு மகளையும் சித்திரகுப்தனுக்கு அவர் திருமணம் பண்ணி வச்சாரு. அப்ப திருமணம் பண்ணி அவர் வயசுக்கு ஆனதுக்கு அப்புறம் ஈசன் யம தர்மராஜாவுக்கு ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை சேர்த்தி கொடுத்தாரு. அப்போ யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்க, யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்பில் இது வரைக்கும் நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அது பலப்படுத்தி கேட்கறதுக்கு சித்திரகுப்தன் ரொம்ப வலிமையானவர். அப்போ காமதேனு, சித்திரகுப்தர், இந்திரன், சிவன் இவங்க எல்லாமே ஒரு சேர வரும்போது தான் இந்த மாசத்துல எல்லாத்துக்குமே ஒரு பவர் இருக்கு. கிரிவலம் ஈசனுக்கு நடக்குதுங்களா, சித்ரா பௌர்ணமி வந்து சித்திரகுப்தனுக்கு நடக்குதாம், நம்ம அன்னதானம் பண்றோம் அது கோமாதாக்கு நடக்குதாம், ஈசன் வழிபாடு இருக்கு இந்த காலகட்டத்துல. அப்ப இவங்க 4 பேர்த்தோடைய கேட்டகிரியும் அத்தனை பிரபஞ்ச சக்தியும் ஏற்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்படிங்கிறதான் இந்த மாதத்துடைய சிறப்புகள். நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அடுத்தது, இந்த நீங்க யாராவது விரதம் இருக்கீங்க, இந்த மாதத்துல வந்து நல்ல விஷயத்துக்கு விரதம் இருக்கீங்கன்னா பால், தயிர், நெய் இதை வந்து தவிர்த்துருங்க. உப்பு, காரம் இதை தவிர்த்துருங்க. பூண்டு தவிர்த்துருங்க. மற்றது எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். இந்த பொருட்களை தவிர்த்துட்டு விரதம் இருங்க. இந்த பொருட்களால் ஆனதை தர்மம் செய்யாதீங்க, அந்த நாள் தானம் செய்யாதீங்க. இந்த விரதத்தின் போது மட்டும் மட்டும் இதை செஞ்சுட்டு வாங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு அற்புத பலன் கொடுக்கும். இந்த விரிவாக்கத்தின் மூலியமாக தினம்தோறும் ஒவ்வொருவரும் சித்திரகுப்தனோட வழிபாடு நீங்க செஞ்சுக்கிறது நல்ல விஷயங்களையே உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். நல்ல காலத்தை மாற்றி அமைக்க சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல திருநாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.